கோக்லாம் விற்பனை கண்காட்சி துவக்கம். கோவையில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு அவிநாசி சாலை பகுதியில் உள்ள சுகுணா திருமண மண்டபத்தில் பிரபல கோக்லாம் சிறப்பு விற்பனை கண்காட்சியானது கோக்லாம் ஒருங்கிணைப்பாளர்கள் ஹீனா மற்றும் ராகுல் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக மயில் தமிழ்ச்செல்வி, ஹேமிகா, வாணி, ஜெயலட்சுமி, ராஜபாளையம் ஆனந்தா, சனா, சாய், கீர்த்தனா, வித்யாமதி, ஸ்ரீநிதி ஆகியோர் கலந்து கொண்டு கண்காட்சியை குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். விற்பனை கண்காட்சி ஒருங்கிணைப்பாளர்களான ஹீனா, ராகுல் செய்தியாளர்களிடம் கூறுகையில், கோவை மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் உள்ள ஷாப்பிங் செய்யும் பெண்கள் மற்றும் குழந்தைகள் இடையே பெரும் வரவேற்பை பெற்ற கோக்லாம் ஷாப்பிங் கண்காட்சி கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக வெவ்வேறு பண்டிகை மற்றும் பல்வேறு சீசன்களில் தமது விற்பனை கண்காட்சியை நடத்தி வருகின்றோம். மேலும் இக்கண்காட்சியானது அக்டோபர் பத்தாம் தேதி துவங்கி மூன்று நாட்கள் நடைபெறும். இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு காட்டன் ஆடைகள், வீட்டு அலங்கார பொருட்கள், அணிகலன்கள், நகைகள் விற்பனைக்கான நூற்றுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த ஆண்டு தீபாவளி பண்டிகை சிறப்பு தள்ளுபடி வழங்கப்படுவதாகவும் தெரிவித்தனர். மேலும் ஷாப்பிங் செய்ய வருபவர்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இங்கு கிடைக்கும் வகையில் அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும், குறிப்பாக கண்காட்சியில் பெண்களுக்கான லேட்டஸ்ட் மாடல் ஆடைகள் கொல்கத்தா, லூதியானா, குஜராத், டில்லி, ஜெய்ப்பூர், புனே என இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் பிரத்யேகமாக விற்பனை செய்யப்படுவதாகவும், கண்காட்சியில் ஆடை, ஆபரணங்கள், குழந்தைகளுக்கான கைவினைப் பொருட்கள், பிரபல கலைஞர்களால் உருவாக்கப்பட்ட ஹேண்ட்பேக்குகள், பிரத்யேக டிசைனில் உருவாக்கப்பட்ட காலணிகள், பெண்களுக்கான ஜிமிக்கி கம்மல், வளையல், வெள்ளி அணிகலன்கள் போன்றவை இடம்பெற்றுள்ளதாகவும் தெரிவித்தனர். இதில் கோவை, திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், உதகை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வாடிக்கையாளர்கள் அதிக அளவில் வருகை புரிந்து பொருட்களை ஆர்வமுடன் வாங்கிச் செல்வதாகவும், இந்த தீபாவளி அனைவருக்கும் கோக்லாம் தீபாவளியாக அமையும் என்றும் தெரிவித்தனர். இந்த கண்காட்சியில் முக்கிய பிரமுகர்கள், விற்பனையாளர்கள், வாடிக்கையாளர்கள், பொதுமக்கள் உட்பட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
Good morning. This is Sahana Bhimanand, M D of uh, Rajapalayam Anandas. Hearty congratulations to Hinaka and Rahul sir for their uh, eleventh Diwali edition, Go Glam, at Suguna Kalyana Mandapam. Uh, they have uh, one twenty plus stalls here with a nice food court and uh, எல்லா aged peopleக்கும் நிறைய stalls இருக்கு இங்க. Food court இருக்கு. Kindly come and visit. Thank you. Thank you.
Uh, good morning, everyone. This is Jayalakshmi uh, from Inno. I'm the from Inner Wheel Club of Coimbatore East. Uh, நான் இந்த and thanks to Hinaka for uh, such a uh, marvelous uh, Goglam exhibition. This is the eleventh edition. They are entering inside. So I'm very happy about it. Uh, இது வரைக்கும் நான் லாஸ்ட் இயர் லாஸ்ட் இயர் வந்திருக்கேன் கோகுலாமுக்கு. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எல்லா ஏஜ்காரங்களுக்கும் அழகாக எல்லாம் எக்ஸிபிட் பண்ணியிருக்காங்க. யார் வேணாலும் வாங்கலாம். நல்ல ரீசன் அஃபோர்டபுள் ப்ரைஸஸாகவும் இருக்குது. நல்ல good collections and it's happening at Suguna Kalyana Mandapam, ten eleven twelve. So எல்லாரும் வாங்க, கை நிறைய அள்ளிட்டு போங்க. Thank you.